ரேகை வந்து இங்கே ஆரம்பிச்சு இங்கே முடிஞ்சிருக்குங்களா? நிறைய பேருக்கு இங்கே ஆரம்பிச்சு இங்கேயே முடிஞ்சிடும். சிலருக்கு ஆரம்பிச்சு முக்காவாசியில் போய் கட்டாகி இந்த பக்கமாக வண்டி ஓடும், இந்த பக்கமாக இன்னொரு வண்டி ஓடுன்ற மாதிரி ரெண்டு ரெண்டாக டிரைவர். இது வந்து வாழ்க்கை ரேகைன்னு சொல்கிறாங்க. இது வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாரும் ஆயில் ரேகைன்னு சொல்கிறாங்க ஜோசிக்காரங்க. ஆனால் ஆயில் ரேகை இல்லை, ஆயிலுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை. நிறைய பேருக்கு காவாசி தான் வந்திருக்கும். ஆயில் சூப்பராக 90 வயசு வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் இந்த ரேகை வந்து மிக முக்கியமான ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கான ரேகை. இந்த ரேகை யாருக்கெல்லாம் அடி வாங்கியிருக்கோ அவங்களுக்குலாம் கல்யாணம் டிலே ஆகும். நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கிறதே டிலே ஆகும், கல்யாணம் பிரேக்கப் ஆகும், ரெண்டு கல்யாணம் ஆகுறது எல்லாமே இந்த ரேகை தான். அப்போ இந்த ரேகை மட்டும் கட்டாகாமல் பார்த்துருக்கணும். இந்த இடத்துல லைட்டாக கட்டாச்சுன்னா அந்த இடத்துல ஒரு பிரேக்கப் இருக்குது, சின்ன பிரச்சனை. அப்போ திருமணம் தாமதமாகுதுன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை, சரிங்களா? சிலருக்கு திருமணம் தாமதமாகும், சிலருக்கு திருமண வாழ்க்கை பிரேக்கப் ஆகும். அப்போ இந்த லைன். அப்போ ஆண்களுக்கு வலது கை, பெண்களுக்கு இடது கைங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, ரெண்டு பேருக்கும் ரெண்டு கையையும் பார்க்கணும். இந்த கையில் பிரச்சனை இருக்கும், இந்த கையில் பிரச்சனை கம்மியாக இருக்கும். அப்போ அவங்களோட லைஃப்பை அப்படியே மேனேஜ் பண்ணி கொண்டு போய் ரெண்டு கையுமே பஞ்சாயத்தாக இருக்குன்னா கண்டிப்பாக வாழ்க்கை சிக்கலில் தான் பண்ணி.
பஞ்சாயத்தா தான்.
அப்போ இந்த விரல் இருக்குன்னு, இது வந்து குரு விரல். இந்த குரு விரலுக்கு நேராக ஒரு கோடோ அல்லது குரு விரலில் ஏதாச்சும் ஒரு டேமேஜ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை சம்மந்தமான ஒரு பிரச்சனை வரலாம். ஒரு சின்னதாக. அதே மாதிரி இவங்க 4 பேருக்கு அட்வைஸ் கொடுக்கக்கூடிய பொசிஷனில் வருவாங்க. அடுத்து வந்து இது சுக்கிர ரேகை. இதுக்கு இதை சுற்றி ரேகைகள் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை வரும். இப்போ காமனாக இருக்கிறது இந்த ரேகை இருக்கு இல்லைங்களா, இந்த ரேகை ஆயுள் ரேகை, இது எல்லாத்துக்கும் இருந்தே தீரும். அடுத்து இந்த ரேகை பேர் ஹிருதய ரேகைன்னு சொல்கிறாங்க. ஹிருதய ரேகைன்னா ஆட்டிடியூடு லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதனுடைய மனோதிடம் எப்படிப்பட்டது, அவன் எவ்வளோ வலிமையானவன்.